நாள் இன்று விநாயகர் அகவல் பற்றிய ஒரு கருத்து, அதாவது 18.4.2024 18.4.2024 அன்று விநாயகர் அகவல் பற்றி சொல்லலாம் அப்படின்னு ஒரு அன்பர்கள் வேண்டிக்கிட்டாங்க. எனக்கும் வந்து இது அன்பர்கள் வேண்டுதல் அப்படின்னு எனக்கு தெரியல. இறைவன் வந்து ஒரு 224 புவனங்கள் இந்த விநாயகர் மந்திரம் மூலமாக எனக்கு காட்டி கொடுத்தான். 224 புவனங்களை அதை மீண்டும் மீண்டும் நான் பெறணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் போல இருக்கு. நான் பெற்று அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் போல இருக்கு. அதனால உங்க மூலமாக இந்த கருத்து வர்றதா நான் நினைச்சுக்கிறேன். விநாயகர் அகவல் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. பெட்டி இதில் உலவாத பெரும்பொருள் உண்டு இது நீ பெருக என அது விறக்கும் பெரும் திறவுகோலும் எட்டிரண்டும் அறியாதே என் கையில் கொடுத்தீர் இது தருணம் திறந்ததனை எடுக்க முயல்கின்றேன். அட்டி செய்ய நினையாதீர் அரைக்கணமும் தருகேன் அரைக்கணத்திற்கு ஆயிரம் ஆயிரம் கோடியாக வட்டியிட்டு நிம்மிடத்தே வாங்குவன். நிம் ஆணை மணிமன்றில் நடம்பெறுவீர் வந்தருள்வீர். வட்டியிட்டு நிம்மிடத்தே வாங்குவேன் நிம் ஆணை. நான் என் மேல கூட ஆணை இல்லை, உன் மேலதான் ஆணை, உன்கிட்ட தான் நான் வாங்குவேன். அப்படி வட்டியிட்டு வாங்கக்கூடிய என்ன பொருள்? பெட்டி இதில் உலவாத பெரும்பொருள் அது பிறக்கும் பெரும் பெரும் திறவுகோல் அது நான் பெற வேண்டும் என்று அவ்வையம்மா மனப்பூர்வமா விரும்பினான். உங்க எல்லாருக்கும் ஒரு பெட்டி, எது? இந்த உடம்பு தான் இந்த பெட்டி, அது உள்ள பெரும்பொருள் இருக்கு கண்ணு. அதை நீங்க வெளியே எங்கேயும் செதற விடாதீங்க. நீங்க பெற்றலாம், அனுபவிக்கலாம். அதை நீங்க 1000 பேருக்கு, லட்சம் பேருக்கு, கோடி பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு யோக நிலை அனுபவத்தை அவையம்மா நமக்கு காமிச்சு கொடுத்துருக்குறாங்க. எப்படி காமிச்சு கொடுத்துருக்குறாங்க, நம்ம அதை எப்படி தகுதிப்படுத்திக்கணும், எப்படி வாங்கிக்கணும் அப்படிங்கிறத இப்ப நீங்க வந்து இந்த முத்திரை வகுப்பு போய்கிட்டு இருக்கும்போது இந்த முத்திரை வகுப்புல உண்டான யோகத்தோடு சேர்த்து இதை பயின்றா அந்த பிராணம் வந்து இன்னும் கொஞ்சம் இதுவா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இப்ப இதை பதிவு பண்ண விரும்புறேன். திருவருளும் அதுக்கு குருவருளும் துணை நிற்கட்டும். அதை எப்படி பயில்வணும், அந்த எப்படி பொருளோடு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து 18 நாளில் பார்க்கலாம். சரியா குழந்தைங்களா?